மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இன்றைய நாளினுடைய இனிய வணக்கம். இன்று நாங்கள் திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு திருவழிபாட்டை கொண்டாடுகின்றோம். இன்றைய நற்செய்தியானது திருமுழுக்கு யோவானை நமக்கு அறிமுகம் செய்கின்றது. திருவருகை காலத்திலே நாங்கள் பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவான் என்கின்ற அந்த உன்னதமான கதை மாந்தர் நம்முடைய நற்செய்தி பகுதியிலே முக்கிய அம்சமாக ஒவ்வொரு வருடமும் வந்து நிற்பார். அந்த வகையிலே நாங்கள் திருமுழுக்கு யோவானை பற்றி சிந்திக்கின்ற பொழுது இயேசுவினுடைய முன்னோடியாக, பழைய புதிய ஏற்பாட்டினுடைய இணைப்பாளராக திருமுழுக்கு யோவான் வருகிறார். மனம் மாறுங்கள், மனம் திரும்புங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லி பாலைவனத்திலே ஒலிக்கின்ற குரலாக திருமுழுக்கு யோவான் மனமாற்றத்துடைய செய்தியை பறைசாற்றி வந்தார் என்று பார்க்கிறோம். யூதர்கள் நீண்ட காலமாக மெசியாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அப்ப மெசியாவினுடைய வருகைக்கு தயார்படுத்துகின்ற ஒரு முக்கிய வகிபாகமாக திருமுழுக்கு யோவான் வந்து நிற்கிறார். திருமுழுக்கு யோவானுடைய தோற்றத்தை நாங்கள் பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவானுடைய உடை, திருமுழுக்கு யோவானுடைய உணவு முறை, இவை எல்லாமே எங்களுக்கு எதை சொல்லுகிறது? அவர் ஒரு தீர்க்கமான தீர்க்கதரிசியாக இருந்தார், எளிமையான வாழ்வு வாழ்ந்தவராக இருந்தார், இறைவனுக்கு எப்பொழுதுமே கீழ்ப்படிவு உடையவராக அவர் துளங்கினார் என்பதை அவருடைய இந்த நடை உடை பாவனையிலே இருந்தே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யூதேயா, எருசலேம் பகுதியில இருந்து ஏராளமான மக்கள் திருமுழுக்கு யோவானை தேடி யோர்தான் ஆற்றங்கரைக்கு வந்தார்கள். இன்று எண்ணற்றவர்கள் புனித பூமிக்கு திருப்பயணம் செல்கிறார்கள். இந்த யோர்தான் என்கின்ற இந்த ஆறானது இன்று ஒரு ஓடை போல யோர்தான் நாட்டையும் இஸ்ரேல் நாட்டையும் பிரிக்கின்ற ஒரு ஆறாக இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. யோர்தான் நாட்டினுடைய பகுதியிலே தான் திருமுழுக்கு யோவான் அந்த காலகட்டத்திலே திருமுழுக்கு கொடுத்தார். அந்த இடத்துக்கு நானும் தனிப்பட்ட ரீதியிலே செல்லக்கூடியதாக இருந்தது. அங்கே செல்பவர்கள் தங்களுடைய மனமாற்றத்தை அறிக்கையிட்ட ஒரு அடையாளத்தினுடைய திருமுழுக்கு புதுப்பித்தலை மேற்கொள்வார்கள். இஸ்ரேல் நாட்டினுடைய யோர்தான் கரையிலும் கூட எண்ணற்றவர்கள் அங்கேயும் தங்களுடைய மனமாற்றத்தின் அடையாளமாக இன்றும் தங்களுடைய திருமுழுக்கு வாக்குறுதியை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு இடத்திற்கும் தனிப்பட்ட ரீதியிலே இறைமக்களோடு நான் சென்று இந்த மனமாற்றத்தினுடைய அடையாளத்தை அங்கே புதுப்பிப்பதற்கான வாய்ப்பை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருந்தார். ஆகவே இந்த மனமாற்றம் என்று சொல்லுகின்ற ஒரு விடயமானது எதை குறிக்கிறது? பாவத்தில இருந்து விடுபடுவதற்கான ஒரு அடையாளமாக திருமுழுக்கு யோவான் அன்றைய காலகட்டத்திலே திருமுழுக்கை கொடுத்தார். இப்ப மனமாற்றம் என்பது வெறுமனே பாவங்களை ஒப்புவிப்பது அல்ல.
மாறாக செய்ய வேண்டிய வழிமுறை என்னவென்று சொன்னால், பழைய வாழ்வில இருந்து புதிய வாழ்வுக்கு திரும்பி வருவது, புதிய ஒரு தொடக்கத்தை, புதிய ஒரு ஆரம்பத்தினுடைய தன்மையிலே ஆண்டவரை அணுகிச் செல்வது என்று சொல்கின்ற விடயத்தை தான் இந்த மனமாற்றம் குறித்து நிற்கின்றது. இன்றைய நற்செய்தியில் நாங்கள் பார்க்கிறோம், பரிசேயர்கள் சதுசேயர்கள் அவர்களும் இந்த மக்களோடு வருகிறார்கள். எதற்காக வருகிறார்கள்? அவர்கள் மனமாற்றத்தினுடைய அடையாளமாக திருமுழுக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வரவில்லை. மாறாக அவர்கள் விடுப்பு பார்ப்பதற்காக வருகிறார்கள், அவர்கள் நோட்டம் விடுவதற்காக வருகிறார்கள், திருமுழுக்கு யோவான் என்ன செய்கிறார் என்று பார்ப்பதற்காக வருகிறார்கள். எனவேதான் திருமுழுக்கு யோவான் அவர்களை பார்த்து சாடுகின்றார், விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்லி சாடுகிறார். ஆபிரகாம் எங்களுடைய தந்தை என்று சொல்லி நீங்கள் பெருமை பாராட்ட வேண்டாம் என்று சொல்லி அவர்களை சாடுகிறார். ஏனென்றால் இந்த சதுசேயர்களும் இந்த பரிசேயர்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சடங்காச்சாரங்களிலே நம்பிக்கை கொள்கிறார்கள். சடங்குகளிலே ஈடுபடுவதனூடாக கடவுளை திருப்திப்படுத்த முடியும் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆபிரகாம் எங்களுடைய தந்தை என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய மரபுரிமையிலே அவர்கள் பெருமை பாராட்டுகிறார்கள். இவை எல்லாவற்றையும் திருமுழுக்கு யோவான் அங்கே சாடுகிறார், சுட்டி காண்பிக்கிறார் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே உண்மையான மனமாற்றம் என்பது அது இதயத்திலே நிகழ வேண்டும், ஆழ் மனதிலே நிகழ வேண்டும். அந்த மனமாற்றத்தினுடைய அடையாளமாக வெளிப்படுவது கனிகளாக இருக்கிறது. பலன் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு மரம் என்று சொன்னால் அந்த மரத்திலே இருந்து கனி கொடுக்கின்ற தன்மைதான் மரத்துக்கு அழகானதாக இருக்கும். எனவேதான் திருமுழுக்கு யோவான் சொல்லி நிற்கின்றார், மனமாற்றம் இல்லை என்று சொன்னால், நற்கனி கொடுக்கிற வாழ்வு இல்லை என்று சொன்னால், மரங்களின் வேரருகே கோடரை வைத்தாயிற்று, நற்கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு தீயிலே போடப்படும். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கோதுமையா பதரா என்று சொல்லி எண்ணி பார்ப்போமாக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.